வணக்கம். சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். செய்திகளுக்காக உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் சங்கவி நாகராஜா. விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் தலைப்புச் செய்திகள்.
வடக்கில் தமிழ் கட்சிகள் ஆதிக்கம், பெரும்பான்மை இழந்து அனுரவின் கட்சி. கொழும்பு மாநகர சபை இலக்குமா அனுர தரப்பு சஜித் தரப்பு பகிரங்கம். வவுனியா மாநகர சபையை கைப்பற்றிய ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி. தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்தும் முன்னிலையில். சஜித்தின் முகநூலில் சதுரங்கம் பரபரப்பை ஏற்படுத்திய படம். தேர்தல் சட்டத்தை மீறினால் தண்டனையை எதிர்கொள்ள தயார் பிரதமர் அறிவிப்பு. இருபது ஆண்டுகளுக்கு பின் இலங்கைக்கு வருகை தரும் உலக வங்கியின் தலைவர். ஜனாதிபதி மீது அவதூறு குற்றச்சாட்டு, முன்னாள் பணிப்பாளர் சிஐடிக்கு அழைப்பு. வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் ஆறு அதிகாரிகள் பதவி இடைநீக்கம். மியன்மாரில் சிக்கியிருந்த மேலும் பதினைந்து இலங்கையர்கள் மீட்பு. பாகிஸ்தானின் மூன்று இடங்களில் இந்தியா ஏவுகணை தாக்குதல், மூவர் பலி, பன்னிரண்டு பேர் காயம். கிளிநொச்சி மற்றும் முல்லைத்தீவையும் கைப்பற்றியது இலங்கை தமிழரசு கட்சி.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி மன்ற தேர்தல் முடிவுகள் தற்போது வெளியாகியுள்ள நிலையில் கொழும்பு மாவட்டத்தில் உள்ள அனைத்து உள்ளூராட்சி மன்றங்களிலும் தேசிய மக்கள் சக்தி வெற்றி பெற்றுள்ளது.
எனினும் அவற்றில் ஒரு சில உள்ளூராட்சி மன்றங்களை தவிர ஏனைய அனைத்திலும் பெரும்பான்மையை அக்கட்சி இழந்துள்ளது. சமீபத்திய தேர்தல்களுடன் ஒப்பிடும்போது நாமல் ராஜபக்ஷ தலைமையிலான இலங்கை பொதுஜன பெரமுனவும் திலித் ஜெயவீரவின் சர்வஜன பலயாவும் முன்னேற்றம் கண்டுள்ளன. மேலும் வடக்கில் தமிழ் கட்சிகள் முன்னிலை தமக்கான ஆசனங்களை தக்க வைத்துள்ளன. ஜனாதிபதி மற்றும் பொது தேர்தலில் தோற்கடிக்கப்பட்ட நாமல் தலைமையிலான கட்சி மொத்த வாக்குகளில் ஒன்பது சதவீதத்திற்கும் அதிகமாக பெற்றுள்ளது. மேலும் இதுவரை அறிவிக்கப்பட்டு பெரும்பாலான முடிவுகளில் ஐக்கிய தேசிய கட்சி சுமார் ஐந்து சதவீத வாக்குகளை பெற்றுள்ளது. ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை என அடைமொழியிடப்படும் கொழும்பு மாநகர சபையின் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேயர் பதவிக்கு பல முக்கிய அரசியல் கட்சிகள் வேட்பாளர்களை முன்னணி கட்சிகள் தேர்ந்தெடுத்த நிலையில் வெற்றி தேசிய மக்கள் சக்தியின் பக்கம் சென்றுள்ளதாக அக்கட்சியின் ஆதரவாளர்கள் வெளிப்படுத்தியுள்ளனர். அதன்படி கொழும்பு மாநகர சபைக்கு பலத்த போட்டி உருவாகிய நிலையில் ஐக்கிய தேசிய கட்சியின் அரசியல் கோட்டை தகர்க்கப்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது.
இவ்வாறான சூழ்நிலையில் கொழும்பு மாநகர சபையில் முழுமையான பெரும்பான்மையை ஆளும் தரப்பினரால் பெற முடியவில்லை என எதிர்க்கட்சி நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிபுர் ரஹ்மான் தனது சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ளார்.
அதாவது எதிர்க்கட்சி ஒன்றுபட்டால் தேசிய மக்கள் சக்தி நகராட்சியின் பொறுப்பை ஏற்பதை தடுக்க முடியும். முஜிபுர் ரஹ்மானின் பேஸ்புக் பதிவின்படி தேசிய மக்கள் சக்தி நாற்பத்தி எட்டு ஆசனங்களையும் எதிர்க்கட்சிகள் அறுபத்தி ஒன்பது ஆசனங்களையும் பெற்றுள்ளன.
நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபையில் வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி கைப்பற்றியுள்ளது.
உள்ளூராட்சி சபை தேர்தலில் வவுனியா மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாக உள்ளன. அதன்படி வவுனியா மாநகர சபையை ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணியும், வவுனியா வடக்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வெங்கல சட்டிகுளம் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், வவுனியா தெற்கு பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும் கைப்பற்றியுள்ளன.
இதேவேளை நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் மன்னார் மாவட்டத்திற்கான அனைத்து முடிவுகளும் வெளியாகியுள்ளன. இதற்கமைய மன்னார் பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மன்னார் நகர சபையை இலங்கை தமிழரசு கட்சியும், நானாட்டன் பிரதேச சபையை தேசிய மக்கள் சக்தியும், முசலி பிரதேச சபையை ஐக்கிய மக்கள் சக்தியும், மாந்தை மேற்கு பிரதேச சபையை இலங்கை தமிழரசு கட்சியும் கைப்பற்றியுள்ளன. அத்தோடு முல்லைத்தீவு மாவட்டத்திற்கான மாந்தை கிழக்கு பிரதேச சபை, துணுக்காய் பிரதேச சபை, புதுக்குடியிருப்பு பிரதேச சபை மற்றும் கரைத்துறைப்பற்று பிரதேச சபை உள்ளிட்ட நான்கு பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது. கிளிநொச்சி மாவட்டத்திற்கான பச்சிலைப்பள்ளி பிரதேச சபை, கரைச்சி பிரதேச சபை மற்றும் பூநகரி பிரதேச சபை உள்ளிட்ட மூன்று பிரதேச சபைகளையும் இலங்கை தமிழரசு கட்சி கைப்பற்றியுள்ளது.
எனினும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் தற்போதைய முடிவுகளின்படி தேசிய மக்கள் சக்தி தற்போது முன்னிலையில் உள்ளது.
நடைபெற்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கு அமைய இன்று காலை ஒன்பது வரை வெளியான முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி தொடர்ந்து முன்னிலை வகிக்கின்றது. இதற்கமைய வெளியான இருநூற்றி எழுபத்தி மூன்று உள்ளூராட்சி மன்றங்களுக்கான உத்தியோகபூர்வ முடிவுகளின் அடிப்படையில் தேசிய மக்கள் சக்தி முப்பத்தி நான்கு லட்சத்து எண்பத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி முப்பத்தி இரண்டு வாக்குகள், மூவாயிரத்தி எழுபத்தி இரண்டு உறுப்பினர்கள், ஐக்கிய மக்கள் சக்தி பதினாறு லட்சத்து தொன்னூற்றி ஐயாயிரத்தி அஞ்சூற்றி எண்பத்தி ஆறு வாக்குகள், ஆயிரத்தி முன்னூற்றி நாற்பத்தி ஐந்து உறுப்பினர்கள், ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன ஏழு லட்சத்தி அறுபத்தி ஏழாயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறு வாக்குகள், அஞ்சூற்றி தொன்னூற்றி ஏழு உறுப்பினர்கள், ஐக்கிய தேசிய கட்சி மூன்று லட்சத்து அறுபத்தி இரண்டாயிரத்தி எழுநூற்றி ஒரு வாக்குகள், இருநூற்றி தொண்ணூறு உறுப்பினர்கள், பொதுஜன ஐக்கிய முன்னணி மூன்று லட்சத்து ஆயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி ஏழு வாக்குகள், இருநூற்றி முப்பத்தி ஒன்பது உறுப்பினர்கள், இலங்கை தமிழரசு கட்சி இரண்டு லட்சத்து நாற்பத்தி நான்காயிரத்தி அஞ்சூற்றி தொன்னூற்றி மூன்று வாக்குகள், முன்னூற்றி பத்தொன்பது உறுப்பினர்கள், சர்வஜன அதிகாரம் இரண்டு லட்சத்து பத்தொன்பதாயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு வாக்குகள், நூற்றி எழுபத்தி ஒரு உறுப்பினர்கள், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தொன்னூற்றி நான்காயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி இரண்டு வாக்குகள், எழுபத்தி ஒன்பது உறுப்பினர்கள், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி எண்பத்தி நான்காயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஒன்பது வாக்குகள், நூற்றி இரண்டு உறுப்பினர்கள், அகில இலங்கை மக்கள் காங்கிரஸ் அறுபத்தி ஏழாயிரத்தி நானூற்றி ஐம்பத்தி நான்கு வாக்குகள், தொன்னூற்றி ஏழு உறுப்பினர்கள், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் அறுபத்தி இரண்டாயிரத்தி முன்னூற்றி முப்பத்தி மூன்று வாக்குகள், நாற்பத்தி ஒன்பது உறுப்பினர்களை பெற்றுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
எதிர்க்கட்சித் தலைவர் சஜித் பிரேமதாச தனது பேஸ்புக் கணக்கில் ஒரு சதுரங்க பலகையின் படத்தை பதிவேற்றியுள்ளார்.
இதன் மூலம் உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு எதிர்காலத்தில் பேச்சுவார்த்தைகள் அல்லது உடன்பாடுகள் அவசியம் என்பதை அவர் கோடிட்டு காட்டியுள்ளார். பல உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பதற்கு ஏனைய கட்சிகளுடன் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபடுவதற்கு ஐக்கிய மக்கள் சக்தி தயார் என்பதை இது வெளிப்படுத்தியுள்ளது. இந்த படத்தால் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் பெறுபேறுகளின் பிரகாரம் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது.
மொரட்டுவையில் தான் அண்மையில் வெளியிட்ட அறிக்கை தேர்தல் சட்டத்தை மீறியதாக கருதப்பட்டால் தேர்தல் ஆணையம் எடுக்கும் எந்த ஒரு நடவடிக்கையையும் தான் மதிப்பேன் என பிரதமர் ஹரணி அமரசூரிய தெரிவித்துள்ளார்.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலில் வாக்களித்த பின்னர் ஊடகவியலாளர்களிடம் உரையாற்றும் போதே அவர் இதனை கூறினார். தேர்தல் சட்டத்தை மீறும் நோக்கத்துடன் அந்த அறிக்கையை வெளியிடவில்லை என்றும் அவர் இதன் போது குறிப்பிட்டார். அதே நேரம் தற்போது சிறிய தவறுகள் கூட கேள்விக்கு உள்ளாக்கப்படுவது குறித்து பிரதமர் அமரசூரிய மேலும் மகிழ்ச்சி தெரிவித்தார். இது அரசியல் கலாச்சாரத்தில் ஏற்பட்ட மாற்றத்தின் அறிகுறியாகும் என்றும் அவர் கூறினார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து உள்ளூராட்சி தேர்தலின் அமைதியான காலம் தொடங்கியிருந்ததாலும் தேசிய மக்கள் சக்தி கட்சி ஆதரவாளர்கள் நுட்பமான வழிகளில் பிரச்சாரத்தை மேற்கொள்ளலாம் என்றும் மொரட்டுவாவில் அவராற்றிய உரையின் மீதான விமர்சனங்களுக்கு பதிலளிக்கும் விதமாக பிரதமர் இந்த அறிக்கையை வெளியிட்டார்.
உலக வங்கியின் தலைவர் அஜய் பங்கா இன்று இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். இலங்கையின் பொருளாதாரத்தை மேம்படுத்தி சிறந்த எதிர்காலத்தை உருவாக்கும் முயற்சியின் ஒரு முக்கிய அங்கமாக அஜய் பங்காவின் வருகை அமையவுள்ளது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவினால் விடுக்கப்பட்ட அழைப்பின் பேரிலேயே அஜய் பங்கா இலங்கைக்கு வருகை தரவுள்ளார். அஜய் பங்காவின் வருகையானது இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி, வேலைவாய்ப்பு மற்றும் முதலீட்டை அதிகரிப்பது ஆகியவற்றில் கவனம் செலுத்தவுள்ளதாகவும் இது தொடர்பாக ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க பிரதமர் ஹரணி அமரசூரிய மற்றும் தனியார் துறை தலைவர்களை சந்தித்து கலந்துரையாடவுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. இதேவேளை உலக வங்கியின் தலைவர் சுமார் இருபது ஆண்டுகளுக்கு பின்னர் இலங்கைக்கு வருகை தரவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கு எதிராக அவதூறான மற்றும் தவறான அறிக்கையை வெளியிட்டதாக கூறப்படும் குற்றச்சாட்டு தொடர்பாக தேசிய லொத்தர் சபையின் முன்னாள் நிர்வாக இயக்குநர் துசித கல்லொழுவவை குற்றப்புலனாய்வு திணைக்களம் நேரில் அழைத்து விசாரணை நடத்தவுள்ளதாக கூறப்படுகிறது. முன்னதாக ஜனாதிபதியின் அறிவுறுத்தலின் பேரில் துசித கல்லொழுவ மீது சட்டத்தரணி அகலங்க உக்வட்டு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தில் முறைப்பாட்டை பதிவு செய்திருந்தார். கல்லொழுவ மற்றும் இந்த அறிக்கையை இணையத்தில் பதிவிட்ட சமூக ஊடக ஆர்வலர்கள் இருவர் மீதும் உடனடியாக விசாரணை நடத்த வேண்டும் எனவும் முறைப்பாட்டாளர் கோரியிருந்தார். அதன்படி இன்று கல்லொழுவவை வாக்குமூலம் வழங்குவதற்காக பிரசன்னமாகுமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களம் அறிவித்தல் அனுப்பியுள்ளதாக தெரிய வருகிறது. பயிற்சி பெறாத பெண்களை வெளிநாட்டு வேலைகளுக்காக கடத்தியதுடன் தொடர்புடைய இரண்டு தசம் ஐந்து பில்லியன் ரூபாய் மோசடி தொடர்பில் இலங்கை வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகத்தின் மேலதிக பொது மேலாளர் உட்பட ஆறு அதிகாரிகள் பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர். தகவல்களின்படி இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு மற்றும் ஆகஸ்ட் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குக்கு இடையில் சுமார் முப்பத்தி ஐந்தாயிரம் பெண்கள் கட்டாய முன் புறப்படும் பயிற்சியை முடிக்காமலேயே வெளிநாடுகளுக்கு அனுப்பப்பட்டனர். இதன்போது குறித்த பெண்களிடமிருந்து தலா ஒரு லட்சம் ரூபாய் முதல் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் ரூபாய் வரை வசூலிக்கப்பட்டதாகவும் முன் அனுபவத்தை பொய்யாக சான்றளிக்க போலி ஆவணங்கள் பயன்படுத்தியதாகவும் கூறப்படுகிறது. இந்த மோசடி ஊடகங்களால் அம்பலப்படுத்தப்பட்ட நிலையிலேயே தொடர்புடைய ஆறு அதிகாரிகள் பதவியிடை நீக்கம் செய்யப்பட்டுள்ளனர்.
மியன்மாரில் உள்ள சைபர் முகாம்களில் தடுத்து வைக்கப்பட்டிருந்த பதினைந்து இளைஞர்கள் மீட்கப்பட்டுள்ளதாக வெளியுறவு அமைச்சு தெரிவித்துள்ளது. குறித்த இளைஞர்கள் நேற்றைய தினம் மீட்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இந்த நிலையில் மியன்மாரில் உள்ள சைபர் முகாம்களில் உள்ள அனைத்து இளைஞர்களும் இப்போது விடுவிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. மாற்றுத்திறனாளி ஒருவர் தனது வாக்கை தொலைபேசி சின்னத்துக்கு புள்ளடியிடுமாறு கோரிய நிலையில் தேர்தல் அலுவலர் வேண்டுமென்றே திசைக்காட்டிக்கு புள்ளடியிட்ட சம்பவம் அனுராதபுரம் காகடகஸ்தியிலேயே முஸ்லிம் வாக்குச்சாவடியில் நடைபெற்றுள்ளது. அங்கு வாக்களிக்க வந்த ஒரு மாற்றுத்திறனாளி தனக்கு சுயமாக வாக்களிக்க முடியாத நிலையில் உதவியாளர் ஒருவரின் துணையை பெற்றுக்கொள்ள விருப்பம் தெரிவித்துள்ளார். அதன்போது வாக்குச்சாவடியில் கடமையில் இருந்த அலுவலர் ஒருவர் குறித்த மாற்றுத்திறனாளிக்கு ஒத்தாசை செய்ய முன் வந்துள்ளார். எனினும் வாக்காளர் ஐக்கிய மக்கள் சக்தியின் தொலைபேசி சின்னத்துக்கு புள்ளடியிடச் சொன்னபோது அதற்கு பதிலாக தேர்தல் அலுவலர் தேசிய மக்கள் சக்தியின் திசை காட்டிக்கு புள்ளடியிட்டுள்ளார். இதனை அடுத்து பாதிக்கப்பட்ட வாக்காளரின் முறைப்பாட்டின் பேரில் அவருக்கு புதிய வாக்குச்சீட்டு வழங்கப்பட்டு அவர் தொலைபேசி சின்னத்துக்கு வாக்களித்துள்ளார். ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவன் ஒருவனை தாக்கி காயப்படுத்திய சம்பவம் தொடர்பில் மேலும் அறுவர் கோமாகம போலீசாரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் அறுவரும் கோமாகம போலீஸ் நிலையத்தில் முன்னிலையாகியதை அடுத்து உடனடியாக போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்டவர்கள் கிருந்திபல, தெலகொட, புத்தல, குளியாப்பட்டிய மற்றும் கலன்குட்டிக ஆகிய பிரதேசங்களைச் சேர்ந்த இருபத்தி இரண்டு, இருபத்தி மூன்று மற்றும் இருபத்தி நான்கு வயதுடையவர்கள் ஆவர். கடந்த ஏப்ரல் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கோமாகம பிரதேசத்தில் உள்ள விடுதி ஒன்றிற்குள் அத்துமீறி நுழைந்த ஸ்ரீ ஜெயவர்தனபுர பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மாணவர்கள் சிலர் அங்கு தங்கியிருந்த அதே பல்கலைக்கழகத்தில் கல்வி கற்கும் மற்றொரு மாணவனை பலமாக தாக்கியுள்ளனர். பல்கலைக்கழகத்தில் இடம்பெறும் பகிடிவதைக்கு எதிர்ப்பு தெரிவித்ததன் காரணமாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளதாக போலீஸ் விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பில் கோமாகம போலீசார் விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர். இந்தியாவிலிருந்து கடல் மார்க்கமாக பெருமளவிலான கஞ்சாவை கடத்தி வந்த மூன்று பேரை கடற்படையினர் நேற்றைய தினம் இரவு யாழில் வைத்து கைது செய்துள்ளனர். எழுவைத்தீவு கடற்பரப்பில் வைத்து முன்னூற்றி இருபத்தி மூன்று தசம் மூன்று ஐந்து கிலோ கேரள கஞ்சாவுடன் இவர்கள் மூவரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். இவர்களில் ஒருவர் பேசாலை பகுதியையும் மற்ற இருவர் குருநகர் பகுதியையும் சேர்ந்தவர்கள் என தெரிய வந்துள்ளது. சந்தேக நபர்களிடம் விசாரணைகளை மேற்கொண்ட பின்னர் அவர்களை போலீசாரிடம் ஒப்படைக்க கடற்படையினர் நடவடிக்கை எடுத்து வருகின்றனர். பாகிஸ்தான் மீது இந்தியா மேற்கொண்ட தாக்குதலில் குறைந்தது மூவர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த தாக்குதலில் பன்னிரண்டு பேர் காயமடைந்துள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. இந்தியாவின் ஜம்மு காஷ்மீரில் மேற்கொண்டிருந்த பயங்கரவாத தாக்குதலில் இருபத்தி ஆறு பேர் சுட்டுக் கொல்லப்பட்டனர். இதனையடுத்து இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில் மோதல்கள் ஆரம்பித்தன. இந்த நிலையிலேயே இந்தியா பாகிஸ்தான் மீது ஏவுகணை தாக்குதல்களை மேற்கொண்டுள்ளதாக பாகிஸ்தான் தெரிவித்துள்ளது. மேலும் உரிய நேரத்தில் இந்தியாவுக்கு பதிலடி கொடுப்போம் என பாகிஸ்தான் அறிவித்துள்ளது.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவு பெறுகிறது. தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள். நன்றி.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.